ஓ, இதில் தான்.
சும்மா பல்லி மாதிரி இருக்கும்னு நினச்சேன்.
ஓகே, ஆக்சுவலாக பாத்ரூம் போகிறப்ப தான் பார்க்குறீங்க இப்போ.
ஆ ஆமாம் சார். இங்கே நின்றுட்டு இருந்துச்சு.
ம் ம் இந்த இருக்குது, இந்த இருக்குது, இங்கே தான் இருக்குது, இந்த இங்கே தான் இருக்குது.
அப்படியே உள்ளே நுழைஞ்சு அப்படி போச்சு. இருக்கா?
ம் ரெண்டு போயிடுச்சு.
ஆ உள்ள.
ஸோ இந்த மாதிரி இருக்குது பிரச்சனையில். ஒரு சின்ன சாக்கு கவர் அந்த மாதிரி ஏதாவது எடுத்து வச்சுருங்க.
என்ன வேணும்?
சாக்கு இருக்கா? அரிசி சாக்கு.
ஆ சாக்கு இருக்கு.
ஆ, அதை எடுத்து வச்சுருங்க. ஸோ நள்ளிரவு கால் பண்ணிட்டாலே இந்த பாம்பு தான் அதிகமாக பிடிக்கிறோங்க. ஸோ வெள்ளிக்கோள் வரையான் பாம்பு, ஓநாய் பாம்பு, தம்பி. ஆ ஆ வச்சுருங்க.
இது பெரிய சாக்கா தான்.
ஆ ஆ பரவாயில்ல, பெரிய சாக்கு அங்கே வச்சுருங்க, அங்கே வச்சுருங்க. நான் பார்த்து ஒரு கயிறு இருந்துச்சுன்னா அப்படி எடுத்துருங்க, வேலை முடிஞ்சுச்சு.
ஆ கயரா?
ஆ தங்கப்பிள்ளை, தங்கப்பிள்ளை, எவ்வளோ அழகாக இருக்கீங்க. என்ன பண்ணுறீங்க? பள்ளி பிடிக்க வந்தீங்களா? சரி சரி சரி, ஓகே. வா, ஏன் பயந்து விட்றேன்? ஓட்டை அந்த சைடு பெருசாக தான் வருது.
ஓகே சார், நாளைக்கு அடைச்சி.
ஸோ நீங்கள் மார்னிங் அடைச்சிருங்க. என்னென்னா இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால பாம்பு ஈரப்பதமான இடம் ஆமாம் வரும்.
கண்டிப்பாக. புரியுது. ஆ அந்த குளிர்ச்சிக்கு உள்ளே வருதோ?
அது பாத்ரூம் விரும்பி வருவாங்க.
ஓகே
ஸோ அந்த பக்கம் இவ்வளோ ஹைட்லாம் சாரா பாம்புலாம் உள்ளே வந்துடும்.
ஓகே சார்,
ஏன்னா பாத்ரூம் சின்னதாக இருக்குது. பெரிய பாம்பை பார்க்குறப்ப அப்புறம் அதிர்ச்சி ஆயிருவீங்க. சரிங்களா? காலையில் இந்த வேலையை பார்த்துருங்க.
கண்டிப்பாக பார்த்துறேன்.
அட்லீஸ்ட் ஃபுல்லாக இது பண்ண முடியலாட்டினாலும் ஏதாவது டேப் கீப் போட்டு பார்த்துட்டு பண்ணிடுங்க.
கண்டிப்பாக.
சரிங்களா? இன்னும் கண்டிப்பாக அந்த வழியாக தான் வந்து வருவானுங்க அவங்க. ஈஸியாக ஏறிடுவாங்க.
ஓகே, புரியுது. இந்த ஒரு சின்ன ஓட்டை கேப் கிடைச்சா.